மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல ஒரு ஜாதகத்தில் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் கர்மா இருந்தால் அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்குமே ஒரு விமோச்சனம் இருக்குதுங்க. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்று நாம் செய்கிற பாவம், இன்னொன்று ஜாதகத்தில் இருக்கிற பாவம். இந்த பாவமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த குபேரருடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லார்கிட்டையும் இருக்குது. நிறைய நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த கர்மாவை கண்டிப்பாக நம்ம அந்த மூட்டையோடு கழட்டி வச்சிடணும், அதை தூக்கி எறிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு நல்லதே நடக்கும். இப்போது நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ண முடியல, ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகளால் ஏன் சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் கஷ்டப்படுவாங்க, வெளிநாட்டில் கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு ஒரு தொழில் அமையாதா, நம்ம ஏன் இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். இதெல்லாம் போக ஆசைகள் ஆசைகள் அப்படின்னும் பொழுது ஆசைக்கு என்ன ஒரு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நடுவில் நிறைய இடைஞ்சல்கள் இருக்குது. அந்த இடைஞ்சல்களை தாண்டினா தானே நமக்கு ஆசையே நடக்கும். இந்த இடைஞ்சல் ஏன் ஏற்படுது அப்படின்னா கர்மாவால் ஏற்படுது. கர்மாவை அழித்தா மட்டும்தான் நமக்கு இந்த இணை இடைஞ்சல்கள் விலகுங்க. இதை அழிக்காமல் நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. அப்போது கர்மான்னு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கோவிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கர்மா கண்டிப்பாக விலகிடுங்க. நிச்சயமாக இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாப விமோச்சனமே கிடைக்குங்க. எடுத்த உடனே கோவிலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் நம்பிக்கையோட பூஜை ரூமுக்கு போயிட்டு ஒரு விளக்கை ஏற்றிட்டு இந்த பதிவை கேட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை வந்து பார்க்கணும், என்னுடைய கர்மா விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. அந்த சுவாமி நீங்கள் அவரை பார்க்கறதுக்கு அவரே உங்களுக்கு அனுமதி செஞ்சு கொடுப்பார். சில பேர் வந்து இந்த கோவிலுக்கு போன உடனே கர்மா விலகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போகணும்னு நினச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என்றைக்குமே இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நினச்ச காரியம் நமக்கு கை கொடுங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது மூழ்காத ஷிப்பு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு கேட்டால் மனிதனை விட இறைவன் தாங்க. நம்மளுடைய சுக துக்கங்களை இறைவன்கிட்ட தான் பேசவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் தான் நமக்கு வந்து ஒரு தீர்வையே கொடுப்பாரு. மனுஷங்கிட்ட போயிட்டு பேசணும் அப்படின்னா அவர் வந்து சிரிப்பார். நம்ம நினைக்கிற நம்ம சொல்கிறத வந்து கேட்டு சிரிப்பாங்க. நம்ம போனது பிறகு நம்ம போயிட்டோம், அவங்கக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி புறம் பேசுவாங்க. நான் நினச்சேன் இவன் முன்னாடியே கீழே விழுவான்னு நினச்சேன், இப்பயே விழுந்துட்டான், இன்னும் இவன் குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் புறம் பேசுவான். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட சொல்லும் பொழுது கடவுள் அதுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். தொடர்ந்து தன்னுடைய குறைகளை தன்னுடைய கேள்விகளை கடவுள்கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடவுள் கண் திறந்து பார்ப்பார்.
அன்பான மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த வரைக்கும் கர்ம வினைய அப்பப்போ அகற்றிக்கிட்டே வரலாம். நித்திய சிவபூஜை நீங்க செய்யணும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் சிவ ஆற்றலால மட்டும்தான் கர்ம வினை தீரும், கர்மாவை வலுவிழக்க முடியுங்க. ஒரு சோதனை வரும் பொழுது நம்ம யார்கிட்டயாச்சும் போயிட்டு ஒரு விஷயத்த சொல்லணும். நீங்க சிவபெருமான் கிட்ட சொல்லுங்க. கணக்குக கணக்கெல்லாம் வந்து சரியா எழுதுறவர் வந்து சித்திரகுப்தன். அந்த சித்திரகுப்தன் தான் சரியா கணக்கு எழுதுறாரு, ஒண்ணு விட மாட்டுறாரு. நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்லதுக்கு ஒரு சின்னது கெட்டதையும் பண்ண வேண்டியதா இருக்கு. அது என்ன நல்லதுக்கு கெட்டது? இப்போ ரெண்டு குழந்தைங்களை பெற்றிருக்கோம் அப்படின்னா ரெண்டு குழந்தைங்களையுமே ரெண்டு கண்ணு தான். ஒரு குழந்தைக்கு வந்து நல்லது கொடுத்துட்டு இன்னொரு குழந்தைக்கு கம்மியா கொடுக்க முடியுமா? இல்ல ஒரு பிள்ளை வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு, இன்னொரு பிள்ளை வந்து நமக்கு நல்லது செய்யறாரு அப்படின்னும் பொழுது ஏதாவது மாத்த முடியுமா? ரெண்டு பேருக்கும் ஈவனா தான் கொடுக்க முடியும். அப்போ நம்ம தர்மத்தை மாறித்தான் செய்யறோம். அப்போ கெட்டவனுக்கும் நல்லது செய்யறோம், நல்லவனுக்கும் நல்லதுதான் செய்யறோம். அப்போ நல்லவன் கொஞ்சம் கோச்சுப்பானா கோச்சிக்க மாட்டானா? இதுதான் இயல்பு. இத மாதிரி நிறைய பேர் மீனராசிக்காரங்களை பார்த்து வருத்தப்படுறாங்க. எப்படி நீங்க அவங்க கெட்டவங்களுக்கும் ஹெல்ப் பண்றீங்க, எனக்கும் ஹெல்ப் பண்றீங்க, இது என்ன நீதி அப்படின்னுவாங்க. அதுலதான் உங்களுக்கு கர்மா ஆரம்பமாகுது. அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக, உங்களுடைய கௌரவத்தை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயத்த நீங்க துணிந்து செய்யறீங்க, அங்கேயுமே கர்மா ஆரம்பிக்குது. இது இல்லாம ஜாதக ரீதியாகவும் கர்மா இருக்கும். இதெல்லாம் நம்மளை விட்டு விலகணும். கர்மா அப்படிங்கிறது எந்த இடத்துல மைனஸ் பண்ணோம் அப்படின்னா, இல்லறம் இருந்துமே இல்லறத்துல இனிமை இருக்காது, இல்லறம் இருந்தும் இனிமை இருக்காது, சந்தோஷம் இருந்தும் சந்தோஷம் இருக்காது. வெளியில பார்த்தா ரொம்ப டிப்டாப்பா இருப்போம், உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. இதுதான் கர்மா. கர்மா படுத்தும். நிறைய நேரத்துல நம்ம தனிமையிலேயே இருக்க மாதிரி இருக்கும்.
நிறைய நேரத்துல நிறைய விஷயத்த போராடிக்கிட்டே ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். இந்த போராட்டம் இல்லாம ஒரு நாள் ஜெயிக்க முடியாதா? அண்ணன் போஸ்ட்ல ஒரு நாள் ஜெயிச்சா எப்படி இருக்கும்? எலெக்ஷன் இல்லாம அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இதுக்கெல்லாம் நான் லாய்க்கு இல்லையா அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ கர்மா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகளை இந்த கர்மா உருவாக்குது. இது மீனராசிக்கு அடிக்கடி ஏற்படுது. அதனால நிறைய நேரத்துல ஈஸியா முடிகிற வேலை மூணு சுத்து சுத்தி தான் முடியுது. அப்போ இந்த கர்மாவை வெல்லணும். சிவபெருமானின் தினசரி நீங்க சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மீனராசி அன்பர்களுக்கு கர்ம வினை கண்டிப்பா அகலுங்க. அதுலயுமே முக்கியமா திருவெங்காடு, நீங்க அங்க போயிட்டு ஈஸ்வரனை வழிபாடுங்க. நீங்க அதே மாதிரி திருவாரூர், திருவெண்காடு, திருவாரூர் ரெண்டு ஊர்லயுமே தியாகராஜ சுவாமியை நீங்க வழிபாடு பண்ணணும். ரெண்டு சுவாமியும் நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது மீனராசிக்காரங்களின் கர்ம வினை கண்டிப்பா அகலும். கர்மா வந்து கண்டிப்பா சரியாயிடும். திருவாரூர் போயிட்டு பாருங்க, நவகிரகம் நேர்கோட்டுல இருக்கும். அப்போ மீனராசிக்காரங்க நவகிரகத்தினால கர்ம வினையில சிக்கி இருக்கக்கூடியவங்க அவசியம் திருவாரூர் சென்று தியாகராஜ சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு தியாகராஜர் ராஜ யோகத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி திருவெண்காடு சென்று அங்க நீங்க வழிபாடு பண்ணுங்க. புதன் ஸ்தலம், அதனால பிள்ளைகளால இருந்து வந்த தொந்தரவுகள் உங்களுக்கு விலகிடுங்க. பிள்ளைகளுக்காகவே உங்களுடைய கர்மாக்கள் அதிகமாகும். எதுக்காக சம்பாதிக்கிறோம்? பிள்ளைகளுக்காக தான் சம்பாதிக்கிறோம். அப்போ தப்பா போகக்கூடாது போகக்கூடாது இல்லையா? அப்போ தப்பான பணம் வந்துடக்கூடாது. அப்போ தப்பான பணம் வந்துருச்சு அப்படின்னா திருவெண்காடு தான். இந்த ரெண்டு ஸ்தலம் நமக்கு நிச்சயமாக கர்மாவை விலக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க. இனிமே உங்க வாழ்க்கையில கஷ்டமே இருக்காது, நல்லதே நடக்கும். இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்க சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.